தேனி காமயகவுண்டன்பட்டியில் உள்ள மகாத்மா காந்தி ஆலயத்தில் எழுபத்தி ஏழாவது காந்தியடிகள் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமயகவுண்டன்பட்டி கிராமத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். முன்னாளில் தமிழகத்திற்கு வந்த காந்தியடிகள் தேனி மாவட்டம் காமயகவுண்டன்பட்டியில் தனது சுதந்திர போராட்ட பிரச்சாரத்தை நடத்தியுள்ளார். காந்தியடிகளின் மறைவுக்கு பின் அவரது அஸ்தியை இங்கு இருந்த தியாகிகள் கொண்டு வந்து தற்பொழுது காந்தி ஆலயம் இருக்கும் இடத்தில் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு, அருகில் உள்ள புனித இடமான சுருளி அருவியில் அஸ்தியை கரைத்துள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று மகாத்மா காந்தியின் எழுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் ஊரின் முக்கியஸ்தர்கள், தியாகிகளின் வாரிசுகள் என ஏராளமான பொதுமக்கள் அவரது ஆலயத்திற்கு வந்து அவரை வணங்கி தீபாரதனை காண்பித்து கடவுளுக்கு செய்யும் அனைத்து சிறப்பு பூஜைகளையும் செய்து வழிபாடு செய்தார்கள்.